Finally, once you have balanced your karma, you merge with the light. That's when you become spiritual beings, spiritual guides, spiritual helpers, spiritual teachers, and healing angels. Then you don't have
உங்கள் கர்மாவை நீங்கள் சமநிலைப்படுத்திவிட்டீர்கள் என்றால் நீங்கள் ஒளியுடன் கலந்து விடுவீர்கள். அப்படித்தான் நாம் ஆன்மீக உயிர்களாகவும் ஆன்மீக வழிகாட்டிகளாகவும் ஆன்மீக உதவியாளர்களாகவும் ஆன்மீக ஆசிரியர்களாகவும் குணப்படுத்தும் தேவதைகளாகவும் மாறிவிடுகிறோம்.
a body, you become a bright light. And this bright light is a light that comes from there, and you got a special mission. A special mission to go out and do a lot of good things.
நான் பிரகாசிக்கும் ஒளி. பிரகாசிக்கும் ஒளி அங்கிருந்து வருகிறது. உங்களுக்கு என்று சிறப்பான பணி ஒன்று இருக்கிறது. நீங்கள் வெளியில் வந்து நல்ல செயல்களை செய்ய வேண்டிய சிறப்பான பணி அது என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.
That's why I always tell people, start saying, I'm a being of divine fire, I am the purity God desires. Start doing. So automatically your mind will get dissolved little by little, your soul will get charged because you're
அதனால்தான் நான் எப்போதும் மக்களிடம் கூறிக்கொண்டே இருக்கிறேன், உங்களுக்கு தெய்வீக நெருப்பு கூறத் தொடங்குங்கள் என்று. நான் தெய்வீக நெருப்பாக இருக்கிறேன். நான் இறைவனின் விருப்பத்திற்கேற்ப தூய்மையாக வாழ்கிறேன். தானாகவே உங்கள் மனம் கரைந்து ஆன்மா தூய்மை அடைந்துவிடும்.
the line below is, I am the purity God desires. When that happens, you become as pure as what God wants you to do, become over the many, many years of creation or many, many years of reincarnation that you have taken. Today you come in a simple
அதற்கு அடுத்த வரி, நான் இறைவனின் விருப்பத்திற்கேற்ப தூய்மையாக வாழ்கிறேன். இது நடந்தால் நீங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று இறைவன் நினைக்கிறாரோ அது மாதிரி நீங்கள் மாறிவிடுவீர்கள். பல ஆண்டுகளாக இறைவனின் படைப்பில் நீங்கள் பல பிறவிகள் எடுத்து வந்ததன் நோக்கம் நிறைவேறத் தொடங்கும். மிகவும் எளிமையான விஷயம்.
thing. I'm a being of divine fire, I am the purity God desires. My soul, the soul of divine fire, my soul is the purity God desires. I'm a droplet of divine fire, I am a droplet of purity God desires. Remember what
நான் தெய்வீக நெருப்பாக இருக்கிறேன். நான் இறைவனின் விருப்பத்திற்கேற்ப தூய்மையாக வாழ்கிறேன். என் ஆன்மா தெய்வீக நெருப்பாக இருக்கிறது. என் ஆன்மா இறைவனின் விருப்பத்திற்கேற்ப தூய்மையாக இருக்கிறது. நான் தெய்வீக நெருப்பின் சிறு துளி. நான் இறைவனின் விருப்பத்திற்கேற்ப சிறு துளியாக தூய்மையாக வாழ்கிறேன்.
I just put on the other day in Borobudur? I am a droplet of divine fire, I am the droplet of purity God desires. I am a droplet of divine fire, I am the droplet of purity God desires. Simple as that. So now you become a droplet of this. First, I am the divine fire, I am the purity God desire. My soul, the soul of divine fire, my soul is pure. Now I am a droplet of divine fire, I am the droplet of purity God desire. Okay?
நீங்கள் இறைவனின் ஒளியில் சிறு துளியாக இப்போது இருக்கிறீர்கள். மிகப்பெரிய ஒளியின் ஒரு சிறு துளி. நான் தெய்வீக நெருப்பாக இருக்கிறேன். நான் இறைவனின் விருப்பத்திற்கேற்ப தூய்மையாக வாழ்கிறேன். என் ஆன்மா தெய்வீக நெருப்பாக இருக்கிறது. என் ஆன்மா இறைவனின் விருப்பத்திற்கேற்ப தூய்மையாக இருக்கிறது. நான் தெய்வீக நெருப்பின் சிறு துளி. நான் இறைவனின் விருப்பத்திற்கேற்ப சிறு துளியாக வாழ்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி.